Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை முதல் பரிசு எழுபது லட்சம் மற்றும் இரண்டாம் பரிசு பத்து லட்சம் எந்த மாவட்டம் வின் பண்ணிக்கிறது அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ஒரு தகவல் தனி தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்தவும் வற்புறுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி Nirmal lottery N R three sixty three முதல் பரிசு எழுபது லட்சத்தை எந்த மாவட்டம் வின் பண்ணிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலப்புரம் மாவட்டம். மலப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற பெருந்தல் மண்ணால் இருக்கிற அம்பாடி LOTTERY ஏஜென்சி, இந்த ஏஜென்சி தான் பத்து எழுபது லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா N T one seven five triple seven, N T ஒன்று ஏழு அஞ்சு ஏழு ஏழு ஏழு. அதே மாதிரி இரண்டாம் பரிசு பத்து லட்சத்தை வின் பண்ண மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம். திருவனந்தபுரத்தில் கைரளி கைரளி ஏஜென்சி தான் இரண்டாம் பரிசு பத்து லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா என்ஓ ஏழு ஜீரோ ஆறு ஏழு எட்டு zero, N O seven zero six seven eight zero. இந்த நம்பர் தான் பத்து லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. இதே போன வாரம் வெள்ளிக்கிழமை அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வாரம் வெள்ளிக்கிழமை ப முதல் பரிசு வின் பண்ண நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா one double seven two double seven. Sorry, போன வாரம் பத்து லட்சத்து one double seven two double seven தான் வின் பண்ணியிருக்கு. இந்த வாரம் one seven five triple seven. போன வாரம் இப்போ போன வாரம் பார்த்தீங்கன்னா நாலு ஏழு வந்திருக்கு. இந்த வாரம் நாலு ஏழு வந்திருக்கு. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பிச்சதுலேருந்து ஏழாம் நம்பர் வந்து அடிக்கடி ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. ஏழு ஜீரோ ஜீரோ ட்ரிபிள் செவனு, அடுத்தது one double seven two double seven, one seven five triple seven, இந்த மாதிரியே வந்துட்டுருக்கு. முதல் பரிசுலையும் சரி இரண்டாம் பரிசுலையும் சரி ஏழாம் நம்பர் வந்து ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போ போன வாரம் பார்த்திங்கன்னா ரெண்டு ப்ரைஸுமே கொல்லம் மாவட்டம் வின் பண்ணியிருக்கு. இந்த வாரம் பார்த்திங்கன்னா முதல் பரிசு மலப்புரம், இரண்டாம் பரிசு திருவனந்தபுரம் வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி மூணாவது பரிசு ஒரு லட்சம் ரூபா ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எந்தெந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் மட்டுமே ரெண்டு திருவனந்தபுரம், ஒரு நெய்யாட்டிங்கரா, மொத்தம் மூணு திருவனந்தபுரம் வின் பண்ணியிருக்கு. ரெண்டு இடுக்கி, அப்புறம் இரிஞ்சாலக்குடா ஒன்று, கொல்லம் ரெண்டு வின் பண்ணியிருக்கு. அடுத்தது ஆலப்புழா ரெண்டு வின் பண்ணியிருக்கு. அடுத்தது இரிஞ்சாலக்குடா திருச்சூர் மாவட்டம் ஒன்று, மூவாட்டுப்புழா, அதூர், அப்புறம் கானாங்காட், இந்த இந்த ஏரியாவில் ஒரு லட்சத்தான ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு. இந்த ஏரியா எல்லாமே நம்ம சொன்ன ஏரியாவிலிருந்து தான் வந்திருக்கு. அதே மாதிரி அறுபதாயிரம் ரூபா ப்ரைஸ் அந்த மாதிரி நம்பர் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து எழுபது, இருபது இருபத்தாறு, இருபத்தி ரெண்டு நாற்பத்தாறு, முப்பத்தி ஒன்று எழுபத்தி மூணு, ஐம்பத்தொம்போது ஐம்பத்தி மூணு, அறுபத்தி ஆறு எண்பத்தொம்போது, அறுபத்தி எட்டு பத்து, அறுபத்தி ஏழு பத்து, எட்டு மூணு மூணு ஒன்று எட்டு அஞ்சு அஞ்சு ஜீரோ ஒம்பது ஜீரோ ஜீரோ நாலு ஒம்பது எட்டு ரெண்டு ஒம்பது இந்த மாதிரி நம்பர் தான். எல்லாம் அடப்பு நம்பர் ப்ளஸ் கண்டினியூஸ் நம்பர் இந்த மாதிரி ப்ளஸ் டபுள்ஸ் இந்த மாதிரி நம்பர் தான் அறுபதாயிரத்தை வின் பண்ணியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முதல் பரிசு மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற பெரிந்தல்மண்ணா ஏரியா. இரண்டாம் பரிசு பார்த்திங்கன்னா திருவனந்தபுரம். இந்த மாவட்டம் தான் இன்றைக்கி வின் பண்ணியிருக்கு முதல் பரிசு மற்றும் இரண்டாம் பரிசு. ஓகே, இப்போ one double seven two double seven போன வாரம் வின் பண்ண நம்பர். இந்த வாரம் வின் பண்ண number one seven five triple seven இந்த நம்பர் தான் இந்த வாரம் வின் பண்ணியிருக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.